சார் வாங்க சார்.
பரவாயில்ல, உட்காருப்பா உட்காருப்பா.
சார் இன்னைக்கு சனிக்கிழமை சம்பளம் கொடுத்துடலாங்களா?
இல்லைப்பா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேலை வச்சிரு.
ஆ சரி.
எல்லாத்தையும் சொல்லி வேலை இருக்குன்னு.
ஆ சரி, நான் சொல்லிடுறேங்க.
சரி, நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஆ சரிங்க.
கொஞ்சம் டயர்டாக இருக்கு.
ஆ சரி.
வாடா, ஒரு தூக்கத்தை போட்டால் தான் நல்லா இருக்கும்.
பாடுறா, எப்படி ஜாலியாக தூங்குறாருண்ணே.
ஆமாண்ணே.
நம்ம சம்பளம் ஒழுங்கா கொடுக்குறாரா?
இல்லைண்ணே,
ஞாயிற்றுக்கிழமை ஏதாச்சும் கொல்றாரு நம்மளை.
அதுக்கு
அது டெய்லி நைட்டு வச்சு ஏதாச்சும் பார்த்துக்கடா.
அது சார் கொண்டுருவாங்கண்ணே.
குலக்கத்தில் உள்ளவர்களா கொண்டுலாம்ன்ற.
அட பரவாயில்லண்ணே, கொண்டுருவாங்க. நான் காலை பிடிச்சிக்கிறேன், அமுத்துனேன். என்ன வேலை வச்சுக்கோங்க, கொல்லுண்ணே. கனவா? அட பாவிகளா, கனவுலேயே வந்து கொலை பண்றாங்களே. பகல் கனவு பழிக்கும் பாவிங்களே. எங்க போனாலும் நான் வந்து கொல்ல நேரம் சொல்ல போறானே.
சார் என்ன சார் என்ன சார் நாளைக்கு வேலை இருக்குன்னீங்க, கொல்ல வராங்களா?
அவங்கள வர சொல்லி முதல்ல சம்பளத்தை கொடுத்து விட்டுறா. இதே அவங்க என்னை கொல்ல வர்றாங்கடா, கொல்ல வர்றாங்க. இல்லடா கனவுலடா, நேர்லயே பார்த்தாலும் கொல்ல வர்றாங்க, கனவுல போய் படுத்தா கூட என்னை கொல்ல வர்றாங்கடா.
கனவுல. சரிங்க.
அவங்களை சம்பளத்தை கொடுத்து அனுப்பிச்சிடுறா. என்னை கேட்டாச்சுன்னா ஊருக்கு போயிட்டாருன்னு சொல்லிடுறா.
ஆ சரி. ஆ சரி, நான் சொல்லிடுறேன். இவ்வளோ பாட்டமாக போகிறாரு. இந்த கனவுல நம்மளே கூப்பிடாம போயிட்டாங்களே ரெண்டு பேரும்.
கண்மூடி பார்த்தால் நெஞ்சுக்குள் நீதான், என்னானதோ ஏதானதோ சொல் சொல்.
சித்தப்பா, அதை விடு.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
பேசாம படு.